வாருங்கள், ஆண்டவரையே தொழுவோம்.
நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது.
எபினேசரே, உதவிடும் கர்த்தரே, ஆசீர்வதிக்க வாங்க தெய்வமே. சேர்ந்து பாடுங்க. எபினேசரே, உதவிடும் கர்த்தரே, ஆசீர்வதிக்க வாங்க தெய்வமே. கைத்தட்டி சிறந்து பாடலா பாடலாமா? கடவுளை பாருங்க, வேற எங்க வேடிக்கை பார்க்காதீங்க. இந்த வார்த்தையை சொல்லி சொல்லி பாடுங்க.
கரம் தட்டும் போது கூட கடவுளுக்கு பிரமாதமா தட்டணும், சத்தமா வாயை திறந்து பாடணும். ஆண்டவர் உன்னை ஆசீர்வதிக்க போகிறார்.
நேசரே உதவிடும் கர்த்தரே, ஆசீர்வதிக்க வாங்க தெய்வமே. எபினேசரே உதவிடும் கர்த்தரே, ஆசீர்வதிக்க வாங்க தெய்வமே. எங்களை ஆசீர்வதிக்க வாங்க தெய்வமே. கூப்பிடுங்க. நேசரே உதவிடும் கர்த்தரே, ஆசீர்வதிக்க வாங்க தெய்வமே. எங்களை ஆசீர்வதிக்க வாங்க தெய்வமே. நாங்க போகும்போதும் வரும்போதும் தினம் தினம் எங்களை ஆசீர்வதிங்க ஆண்டவரே என்று சொல்லி பாடுங்க. அவரை பாருங்க, வேடிக்கை பார்க்காதீங்க. உன் தேவனை பாருங்க, தேவன் நம்மோடு இருக்கிறார். நாங்க போகும்போதும் வரும்போதும் தினம் தினம் எங்களை மேலும் கீழும் நீ ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொல்லி பாடுவோம். நாங்க போகையிலும் வருகையிலும் ஆசீர்வதிங்கப்பா. எங்க பயணத்திலே உங்க சமூகம் முன்னே வேண்டுமப்பா. நாங்க போகையிலும் வருகையிலும் ஆசீர்வதிங்கப்பா. பயணத்திலே உங்க சமூகம் முன்னே வேண்டுங்கப்பா. நாங்க கால் மிதிக்கும் தேசம் நீங்க ஆசீர்வதிக்க வேண்டும். கால் மிதிக்கும் தேசம் நீங்க ஆசீர்வதிக்க வேண்டும். எங்க பாதையில வெற்றி தாங்கப்பா. எங்க பாதையில வெற்றி தாங்கப்பா. எபினேசரே உதவிடும் கர்த்தரே, ஆசீர்வதிக்க வாங்க தெய்வமே. எபினேசரே உதவிடும் கர்த்தரே, எங்களை ஆசீர்வதிக்க வாங்க தெய்வமே. எங்கள் பெற்றோரையும் உற்றாரையும் ஆசீர்வதிங்கப்பா. பிள்ளைகளையும் மக்களையும் ஆசீர்வதிங்கப்பா. எங்க பெற்றோரையும் உற்றாரையும் ஆசீர்வதிங்கப்பா. பிள்ளைகளையும் மக்களையும் ஆசீர்வதிங்கப்பா. திரு குடும்பம் போல நாங்கள் ஒற்றுமையாய் வாழணும். திரு குடும்பம் போல நாங்கள் ஒற்றுமையாய் வாழணும். அப்படிப்பட்ட ஆசீரை தாங்கப்பா. அப்படிப்பட்ட ஆசீரை தாங்கப்பா.
நேசரே உதவிடும் கர்த்தரே, ஆசீர்வதிக்க வாங்க தெய்வமே, எங்களை ஆசீர்வதிக்க வாங்க தெய்வமே. கேளுங்க. நேசரே உதவிடும் கர்த்தரே, ஆசீர்வதிக்க வாங்க தெய்வமே, எங்களை ஆசீர்வதிக்க வாங்க தெய்வமே.
உதவிடும் கர்த்தரே, எங்களை
நேசரே உதவிடும் கர்த்தரே, ஆசீர்வதிக்க வாங்க தெய்வமே, எங்களை ஆசீர்வதிக்க வாங்க தெய்வமே, எங்களை ஆசீர்வதிக்க வாங்க தெய்வம்.
எங்களை
கேளுங்க. எங்களை ஆசீர்வதிக்க வாங்க தெய்வமே, எங்களை ஆசீர்வதிக்க வாங்க தெய்வமே, ஆசீர்வதிக்க வாங்க தெய்வமே, எங்களை ஆசீர்வதிக்க வாங்க தெய்வமே.
கண்களை மூடி எல்லாரும் இயேசுவேன்னு கூப்பிடு.
இயேசுவே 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 இயேசுவே.
கண்களை மூடி இயேசுவேன்னு கூப்பிடு. கூப்பிடு, நாவை திறந்து கூப்பிடு. இயேசுவேன்னு கூப்பிடு. இயேசுவேன்னு கூப்பிடு. ஆமென்.
ஹல்லேலூயா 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 ஹல்லேலூயா. இயேசுவே இயேசுவே இயேசுவே
கூப்பிடு, கூப்பிடு, ஆண்டவரை நோக்கி கூப்பிடு.
இயேசுவே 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 இயேசுவே. கூப்பிடுவோம். இயேசுவே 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 இயேசுவே.
இயேசுவே. நாவின் கட்டுகள் உடையும்படியாய் துதி. பரிசுத்தரை நோக்கி துதி. ஹalleluya, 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 ஹalleluya,
ஹல்லேலூயா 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 ஹல்லேலூயா.
ஹalleluya, ஹalleluya. நாவு திறக்கட்டும். ஹalleluya, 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 ஹalleluya,
இயேசுவே இயேசுவே இயேசுவே
ஹalleluya, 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 ஹalleluya.
இயேசுவே
எல்லா கண்களை மூடி நாவை திறந்து கூப்பிடு.
இயேசுவே.
இயேசுவின் வார்த்தையை சொல்லுங்க. இயேசுவின் நாமம் மகிமை அடைவதாக. கண்களை மூடி இயேசுவேன்னு கூப்பிடு. என் வாயை திறந்து கூப்பிடு.
ஹல்லேலூயா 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 ஹல்லேலூயா.
பிசாசு இங்கு அநேகரை கட்டி வைத்திருக்கிறான். உன் நாவை கட்டி வைத்திருக்கிறான்.
இயேசுவே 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 இயேசுவே.
இதோ ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு உன் காதில் கேட்கிற அந்த வார்த்தை இயேசு என்கிற வார்த்தையின் உன் நாவு திறக்கப்படட்டும்.
நிரப்பட்டும் நிரப்பட்டும் ஆண்டவர், நிரப்பட்டும் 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 ஆண்டவர், திறக்கப்படட்டும் ஆண்டவரே.
இயேசுவேன்னு கூப்பிடு, இயேசுவேன்னு கூப்பிடு, இயேசுவேன்னு கூப்பிடு.
இயேசுவே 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 இயேசுவே.
இயேசு என்கிற நாமத்தை தவிர வேறு எந்த நாமமும் உனக்கு அருளப்படவில்லை. ஒரு விசை ஆண்டவரேன்னு கூப்பிடு. ஏதோ இதோ நான் அடிபணிகிறேன் ஆண்டவரேன்னு சொல்லு. இதோ என்னுடைய வார்த்தை உமக்கு முன்பாக வைக்கிறேன்னு சொல்லு.
ஆமென்.
நாவை திறக்காதவர்களை கடவுள் கடந்து போகிறார்.
நிரப்பட்டும், நிரப்பட்டும், நிரப்பட்டும் ஆண்டவரே.
வாயை திறக்க முடியல, இதோ ஆண்டவர் உனக்காக உதவி செய்ய முடியாது.
ஆமென்.
ஆண்டவர் உன்னை கடந்து போவார். உன் உள்ளத்தை திறக்க முடியல, உன் உள்ளத்திலே தீமையினுடைய அதிகாரம் நிறைந்திருக்கிறது.
ஆமென். ஆமென். ஆமென்.
இதோ நாவினுடைய கட்டுகளை நீ உடைத்து நாவை திறந்து பார். நாவை திறந்து கண்களை மூடு, கண்களை மூடி ஆண்டவரேன்னு கூப்பிடு, ஆண்டவரேன்னு கூப்பிடு.
நிரப்பட்டும், நிரப்பட்டும். இயேசுவே,
மகளே, மகளே, நீ ஆண்டவரேன்னு கூப்பிடு, இயேசுவேன்னு கூப்பிடு.
இயேசுவே, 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 இயேசுவே.
நாவை திறந்து கூப்பிடு, வெட்கப்படாமல் கூப்பிடு.
நிரப்பட்டும், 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 நிரப்பட்டும்.
என் மகனே கூப்பிடுங்க. நீ எவ்வளவு பெரிய பணியை தன் பணி செய்தாலும் கூப்பிடுங்க.
வார்த்தை வேண்டும் ஆண்டவரே, உன் பிரசன்னம் வேண்டும் ஆண்டவரே, உன் பிரசன்னம் வேண்டும் ஆண்டவரே.
ஹalleluya, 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 ஹalleluya.
இயேசுவே, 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 நிரப்புங்க ஆண்டவரே உன்னை. ஹalleluya, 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 ஹalleluya. எலி, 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 எலி. ஹalleluya, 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 ஹalleluya.
நன்றி இயேசுவே, நன்றி ஆண்டவரே. உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே.
நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி. ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே, ஆராதிக்கிறோம் ஆண்டவரே.
ஏதோ இந்த இடத்திலே உம்மை மகிமைப்படுத்தப்பட்ட இந்த பிள்ளைகள் அனைவரும் ஆசீர்வதிக்கப்படுவார்களாக, கிருபையால் நிரப்பப்படுவார்களாக, ஆவியின் வல்லமையால் தொடப்படுவார்களாக, கட்டுகள் உடைக்கப்படுவதாக, பாரங்கள் தீர்க்கப்படுவதாக, கசப்புகள் மாறுவதாக, வல்லமை பெருகுவதாக, கடமைகள் உணரப்படுவதாக, இயேசுவின் நாமம் மகிமை அடைவதாக.
ஆசீர்வதிங்க ஆண்டவரே, நிரப்பப்படுவார்களாக, தொடப்படுவார்களாக, உடைக்கப்படட்டும் ஆண்டவரே, தீர்க்கப்படுவதாக, மாறட்டும் ஆண்டவரே, பெருகுவதாக, குணப்படுத்துவதாக, மகிமை, மகிமை ஆண்டவரே உமக்கு.
ஹalleluya, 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 ஹalleluya.
ஹalleluya, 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 ஹalleluya.
அப்படியே மார்பில கரங்களை வச்சு ஒரு விஷயம் ஆண்டவர்கிட்ட நீங்க என்ன கஷ்டத்தோடு வந்தீங்களோ சொல்லுங்க. இப்பதான் உங்களுக்கு அதை சொல்றதுக்கான நேரம் கொடுக்கப்படுது. இதோ கண்களை மூடி ஆண்டவரிடத்துல ஒப்பு கொடுங்க. நன்றி ஆண்டவரே, நன்றி இயேசுவே, நன்றியோடு உம்மை நாங்கள் துதிக்கின்றோம் ஐயா. உம் பிள்ளைகளின் குரல் கேட்டு நீர் இறங்கி வருவீராக. பிள்ளைகளின் பாரங்களை பார்க்கின்றவரே, பிள்ளைகளின் வேதனைகளை அறிகின்றவரே, பிள்ளைகள் வேதனையோடு வந்த நேரத்திலே அவர்களுக்கு நீர் துணையாய் வருவீராக. துன்பங்களை மாற்றுவீராக, துயரங்களை போக்குவீராக ஆண்டவரே. நன்றி அப்பா. பிள்ளைகளுடைய வேதனை வலிகளை நீர் இந்த நாளில் மாற்றுகிற உம்முடைய இரக்கத்திற்காக நன்றி செலுத்தி பிள்ளைகளை தொடர்ந்து இந்த திருப்பலியின் வழியாக ஆசீர்வதிக்க போகிற மகிமைக்காக ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். ஆசீர்வதியும், வழிநடத்தும், கரமெடுத்துக் கொள்ளும். ஆமேன்.
ஆமென்.
ஆமென்.
கிழமை மாலை ஜெபம். பிதாவுடையவும் சுதனுடையவும் இஸ்பிரித்து சாந்துவுடையவும் நாமத்தினாலே ஆமேன். மதுரமான சேசுவே, எனக்கு நடுவராய் இராமல் இரட்சகராயிரும். தேவ திருவுள வேலைகளிலும் ஜெப தியானங்களிலும் நான் அகன்ற பின் சரீரம் சுகம் பெற ராக்காலம் வரச் செய்த மட்டற்ற வல்லபமும் மட்டற்ற ஞானமும் மற்றற்ற இரக்கமும் உடைத்தான எங்கள் தேவனே, நாங்கள் இந்த நாளில் ஆத்தும சரீரத்திலும் மற்றும் வெளி விஷயங்களிலும் தேவரீரிடத்தில் பெற்றுக்கொண்ட சகல நன்மைகளையும் புத்தியில் நினைத்து கொண்டு எங்கள் ஜீவியத்தின் ஆரம்பம் தொட்டு இதுவரையிலும் நாங்கள் அடைந்த சகாய உபகாரங்களையும் அனுக்கிரகங்களையும் ஆராய்ந்து பார்த்து மன மகிழ்ச்சியோடையும் நன்றியறிந்த நமஸ்காரங்களை கையேற்று கொள்ள தாழ்ச்சியுடனும் பிரார்த்திக்கிறோம். சர்வ லோகங்களையும் எங்கள் புத்திக்கு எட்டாத சர்வ வியாபகத்தோடு ஆண்டு நடத்தும் நித்திய ஏக திருத்துவ கடவுளே, பற்பல வேலைகளால் பலவீனப்பட்ட எங்களுடைய சரீர இளைப்பாற்றிக்காக இந்த ராத்திரி காலத்தை கட்டளையிட்டதற்காக உம்மை வணங்கி சோஸ்திரம் செய்கிறோம். பாவத்தால் கெட்டுப்போன எங்கள் ஆத்துமம் மோட்சகதியை அடைய மனிதர் புத்திக்கு எட்டாத இரட்சணியத்தை உண்டு பண்ணியதற்காகவும் அதை யாவரும் எளிதில் அடைய தேவ திரவிய அனுமானங்களை ஏற்படுத்தினதற்காகவும் மனம் பூரித்து உம்மை ஏத்தி சுதித்து போற்றி புகழ்ந்து நமஸ்கரிக்கிறோம். நாங்கள் அனுசரிக்க வேண்டுமென்று தேவரீர் நிரூபித்த கட்டளைகளை மீறி உமது நீதியின் பாதையை விட்டு பல வகையிலும் அகன்றோம் என்று கண்டு மெத்தவும் மனம் நொந்து கஸ்தியோடு பிரலாபிக்கிறோம். இந்த ராத்திரியில் சடுதி மரணம், பொல்லாத கனவுகள் முதலிய தீமைகள் எங்களுக்கு வரவொட்டாமல் பனியை உண்ட புஷ்பங்கள் மலர்வது போல நாளை காலை நேரத்தில் கற்புடையவராய் கண் விழித்து உமக்கு பூசை நைவேத்தியங்களை செய்ய எங்களுக்கு அனுக்கிரகம் செய்தருள தேவரீரை தாழ்ச்சியுடன் பிரார்த்திக்கிறோம் பிரார்த்திக்கிறோம். சர்வ வல்லவம் பொருந்திய கடவுளே, உமது இறக்கைகளின் கீழ் எங்களை காப்பாற்றியருளும். நாங்கள் இன்று செய்த குற்றங்களை நினைத்து கலங்கி கசிப்படுகிறவரபடியால் அவைகளுக்கு சம்பூர்ணத்தை கொடுத்தருளும். எங்கள் உடல் படுக்கையில் இளைப்பாறும் பொழுது எங்கள் ஆத்துமம் உமது திரு இருதயத்தில் இளைப்பாறச் செய்தருளும். எங்கள் புத்தி மனது உமது ஊழியத்தில் நிலை கொண்டிருக்கவும் மரண சிந்தனையோடு எச்சரிக்கையாய் இருக்கவும் நாங்கள் செய்யும் முயற்சிகளை கையேற்றுக் கொள்ளும். நல்ல நித்திரையால் எங்கள் சரீரம் உமது ஊழியத்திற்கு உபயோகம் படவும் ஆத்துமம் ஒளிக்கொண்டு உம்மை நாடி நிற்கவும் செய்தருளும் சுவாமி. என் ஆத்துமமானது ஆண்டவரை வணங்கி சோஸ்திரம் செய்கிறது. என் இரட்சணியமாகிய சர்வேஸ்வரனிடத்தில் என் ஆத்துமம் ஆனந்தமாய் எழும்பி மனமகிழ்கின்றது. தமது அடிமையானவளுடைய நீசத்தனத்தை கிருபாக கிருபாகட்சணத்தால் பார்த்தபடியினாலே இதோ எல்லோரும் இக்காலம் முதல் தலைமுறை தலைமுறையாக என்னிடத்தில் செய்தருளினார். மேலும் அவருடைய நாமம் அச்சிஷ்ட நாமம்தானே. தமக்கு பயந்திருக்கிறவர்களுக்கே தலைமுறை தலைமுறையாக தமது கிருபையை செய்வார். தம்முடைய கையின் பலத்தை காட்டி தங்கள் இதயத்தின் விசாரத்தினால் கர்வமுள்ள பேர்களை சிதற பண்ணினார். பலம் உடை பலம் உடைத்தானவர்களை ஆசனத்தினின்று தள்ளி தாழ்ந்தவர்களை உயர்த்தினார். பசித்திருக்கிறவர்களை தம்முடைய நன்மையினாலே நிரப்பி தனமுள்ளவர்களை வறுமைக்குள்ளாக்கினார். ஆபிரகாம் என்பவருக்கு ஊழியுள்ள காலம் அவருடைய சுத்த பரம்பரையாகிய எங்கள் பிதா பிதாக்களுக்கு சர்வேஸ்வரன் திருவுளமும் பற்றினபடியே தமது கிருபையை நினைத்து தம்முடைய தாசராகிய இஸ்ரேல் ஜனங்களை பரிக்கிரகம் செய்தார். பிதாவுடையவும் சுதனுடையவும் இஸ்பிரித்து சாந்துவுடையவும் நாமத்தினாலே ஆமேன். பிரார்த்திக்க கடவோம். சர்வத்துக்கும் அல்ல சர்வேஸ்வரா சுவாமி, தேவரீர் அச்சிஷ்ட பரிசுத்த கன்னி மரியாளுக்கும் மாசற்ற பத்தாவாகவும் உம்முடைய திவ்ய குமாரனான இவ்வுலகில் வளர்க்கும் தகப்பனாகவும் அச்சிஷ்ட சூசையப்பரை முன்னால் தெரிந்து கொண்டீரே. அவருடைய புண்ணிய பலன்களை பார்த்து எத்தேசத்திலும் தப்பறைகள் நீங்கவும் திருச்சபை வளரவும் அவரை நம்பின நாங்கள் எல்லோரும் புண்ணியத்திலே நிலை நின்று நல்ல மரணத்தை அடையவும் அவரோடே எப்போதும் தேவரீரை ஸ்துதித்து மோட்ச பாக்கியத்தை அனுபவிக்கவும் கிருபை செய்தருளும். இந்த மன்றாட்டுக்களை எல்லாம் உம்மோடையும் இஸ்பிரித்து சாந்துவோடையும் ஏக சர்வேஸ்வரனுமாய் நித்திய ஜீவியருமாய் ராஜ்ய பரிபாலனம் செய்கிறவருமாய் இருக்கிற இயேசுநாதருடைய திருமுகத்தை பார்த்து தந்தருளும். ஆமேன்.
திருப்பாடல் நாற்பது பதினேழு. நானோ ஏழை எளியவன், என் தலைவர் என் மீது அக்கறை கொண்டுள்ளார். குழந்தையை பெற்றெடுக்கும் தாய் எப்போதும் அந்த குழந்தையின் நினைவாகவும் குழந்தை மீது மிகுந்த அக்கறை கொண்டவளாகவும் இருப்பாள். பிள்ளை கொஞ்சம் அழுதால் துடித்து போய்விடுவாள். பிள்ளைக்கு அடிபட்டாலோ நோய் வந்தாலோ பதறிப்போவாள். உங்களை உருவாக்கிய ஆண்டவரும் அப்படித்தான். அவர் எப்போதும் உங்கள் நினைவாகவே இருக்கிறார்.
நீங்கள் ஏழையாக இருக்கலாம், படிப்பில் குறைந்தவராக இருக்கலாம், சமுதாயம் உங்களை ஒதுக்கலாம், உங்கள் வீட்டில் உள்ளவர்களே உங்கள் மீது அக்கறை அற்றவர்களாக இருக்கலாம். ஆனால் உங்கள் வானகத் தந்தை உங்கள் மீது மிகுந்த அக்கறை கொண்டுள்ளார். உங்களுக்காக மனிதனாக வந்து உங்களுக்காக சிலுவை சுமந்து இரத்தம் சிந்தி காயப்பட்டு உயிர் துறந்தவர் உங்களை மறக்க மாட்டார், கைவிட மாட்டார், உங்கள் மீது அக்கறை காட்ட தவற மாட்டார். ஜெபிப்போமாக. எங்களை கண்ணின் மணி போல காக்கும் அன்பு தெய்வமே, இந்த பிள்ளையை உமக்கு தருகிறேன். இவர்கள் விரும்புவதையும் கேட்பதையும் கொடுத்து உயர்த்தும். ஆண்டவரே, இவர்கள் வாழ்க்கையில் காணப்படுகின்ற தடைகள், குறைகள், கட்டுகளை மாற்றி இவர்களுக்கு ஆறுதல், அமைதி, மகிழ்ச்சி கொடுத்து இவர்களை ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஆமேன்.
மாண்புயர் இவ்வருளனுமனத்தை தாழ்ந்து பணிந்து ஆராதிப்போ. பழைய நியம முறைகள் அனைத்து இனி மறைந்து முடிவு பெறுக. புதிய நியம முறைகள் வருக. புலன்களாலே மனிதன் இதனை அறிய இயலா குறையை நீக்க விசுவாசத்தின் உதவி பெறுக. பிதாவர்க்கும் சுதனவர்க்கும் புகழ்ச்சியோடு வெற்றியாக்கும்
மீட்பின் பெருமை மகிமையோடு
வலிமை வாழ்த்து யாவுமாக
இருவரிடமாய் வருகின்றவராம்
தூய ஆவியானவர்க்கும்
அளவில்லாத சம புகழ்ச்சி
என்று உண்டாகுவதாமே. திரியக தேவன்
வாழ்கவே.
வாணி நின்று அவர்களுக்கு அப்பம் அளித்தீரே.
இனிமையால் தன்னகத்தை கொண்ட அப்பம் இதுவே.
ஜெபிப்போமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய திருவருட்சாதனத்திலே உம்முடைய திருப்பாடுகளின் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீர். உமது திருவுடல் திரு ரத்தம் இவற்றின் மறைபொருளை வணங்கும் நாங்கள் உமது மீட்பின் பலனை இடைவிடாமல் சுவைக்க அருள் புரிவீராக. என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
அருள் திரு தேவ தேவன் போற்றி, அவர் தம் திருநாமம் போற்றி, அவர்.
மகன் இயேசு கிறிஸ்து போற்றி, அவர் தம் திரு அன்பே போற்றி, அருள் திரு தூய ஆவி போற்றி, அவர் தம் திரு ஞானம் போற்றி, அருள் திரு அன்னை மரியாள் போற்றி, அவர் தம் திரு தூய்மை போற்றி, அருள் திரு சூசை முனியும் போற்றி, அவர் தம் திரு வாய்மை போற்றி, அருள் திரு தூதர் அமரர் போற்றி, அவர் தம் திரு சேவை போற்றி, அருள் திரு தேவ தேவன் போற்றி, அவர் தம் திரு நாமம் போற்றி.